என் பேர் கார்த்திகேயன் சார், சூளமேட்ல இருந்து வரேன். இஸ்லாத்துல மறுபிறவி இல்லைன்னு சொல்றாங்க.
சரி,
ஒவ்வொரு உயிரும் சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு இறைவன் விரும்புறதாவும் குர்ஆன்ல வரதா சொல்றாங்க. அப்போ ஒருத்தன் வந்து இறைவனை பற்றிய அறிவே இல்லாம ஒரு அகங்காரத்தோட இருந்துட்டு இருக்கிறான் வச்சுக்க. இன்னொருத்தன் பைத்தியமா சிலர் இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து மோட்சம் எப்படி கிடைக்கும்? அதே நேரத்துல இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, நிறைய பிறவி இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு எந்த அளவுக்கு அறிவோட குணநலனோட வாழ்ந்து இறக்குறாங்களோ அந்த இறைவனை பற்றிய அறிவோட மறுபிறவி பிறந்து மோட்சம் அடையறதா சொல்றாங்க, நிறைய பிறவி எடுத்து. என் கேள்வி என்னன்னா, இந்த பைத்தியக்காரங்க இறைவனை பற்றிய அறிவு இல்லாதவங்க இந்த பிறவிலே இறந்து போயிடுறாங்க வச்சுங்க, அவங்களுக்கு இறைவன் வந்து எப்படி மோட்சம் கொடுப்பாரு? நரகத்தை தானே கொடுப்பாரு. அப்போ இந்து மத தத்துவம் கரெக்டா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
அழகான கேள்வி. அதாவது மறுபிறவி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மறுபிறவின்னு ஒண்ணு நம்பும் பொழுது இந்த பிறவியில ஒரு மாதிரியா நல்லவன் நடந்தவன் அடுத்த பிறவியில் அதற்கான பயனை பெற்று அது ஒரு வாய்ப்பு இருக்குதுல, அது ஏற்கத்தக்கதா இருக்குது. மறுபிறவின்ற ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போது அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்காதுன்றது ஒரு நல்ல அழகான கேள்விதான் இது. நீங்க நம்ம அறிவுபூர்வமாகவே மத நம்பிக்கையை நம்ம சிந்திக்கணும். எப்படின்னா, இப்ப ஒவ்வொரு மனிதனும் அடுத்த பிறவிக்கு போறான்னு சொல்றோம். சொன்னா இப்ப இன்றைக்கு உலகத்துல 600 கோடி மக்கள் வாழ்றாங்க. 600 கோடி மக்கள் வாழ்றாங்க. ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி எவ்வளவு வாழ்ந்திருப்பாங்க சகோதரர் சொல்லுங்க? உதாரணமா எடுத்துக்கிட்டா 1000 வருஷத்துக்கு முன்னாடி 10 கோடி இருந்திருப்பாங்க கண்டிப்பா. அத நமக்கு தெரிஞ்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி 450 கோடி தானே, இப்பதானே 600 இருக்குது. எடுக்காட்டாலும் நமக்கு தெரியுது இல்லைங்க, எடுக்காட்டாலும் நமக்கு தெரியாதா உலக ஜனத்தொகை இவ்வளவா இருக்குது? இல்ல. அப்ப ஒரு 1000 வருஷம் பாரதியார் காலத்துல அவர் சொல்றாரு 30 கோடிங்கிறார்ல, பாரதியார் காலத்துல 100 கோடி 30 கோடிங்கிறாருன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா டோட்டல் மனித சமுதாயம் ஒரு 10 கோடியா தான் இருக்கும். ஒரு 2000 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னா ஒரு 5 கோடியா தான் இருக்கும். அதுக்கு முந்தி நீங்க போனீங்கன்னா ஒரு 1 கோடியா தான் இருக்கும். அதனை பெருகி இருக்கிறோம். மறுபிறவின்னு ஒண்ணு இருக்குமானால் மக்கள் தொகை பெருகவே கூடாது. அவன் தான் பெருகிட்டே வர்றான். எப்படின்னா, இப்ப இன்னைக்கு 600 கோடி பேர் இருக்கிறோம். இப்ப நம்ம தான் மறுபிறவியா பிறக்கணும், நம்ம தானே மாறணும். அடுத்த ஜெனரேஷன்லையும் 600 கோடி தான் மாறணும், 1000 கோடி ஆகக்கூடாது.
விலங்குலையும் சொல்றேன், எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்றேன், எல்லாமே கூட. இப்ப அதாவது விலங்குகளை எடுத்தாலும் நவீன முறையில் அதிகமாக உற்பத்தி ஆகிக்கிட்டு அந்த எண்ணிக்கை குறைஞ்சி மனுஷ எண்ணிக்கை கூடுனாலும் ஒத்துக்கலாம். நான் மனித இனத்தை மட்டுமே சொல்லல, எல்லா உயிரினங்களுமே அன்னைக்கு குறைவாகவும் இன்னைக்கு கூடவாகத்தான் இருக்குது. மனிதன் தான் பெருக்கிறான், உற்பத்தி ஆக்குறான். விலங்குகளையும் அவன் தான் அதிகமா தேவைக்காக வேண்டி உற்பத்தி பண்றான், அதை வளர்க்கிறான், பெருக்கிறான், நவீன முறையில வந்து கண்டுபிடிச்சு செய்யறான். ஆடு மாடு கோழிகள் எடுத்துக்கிட்டாலும் அன்னைக்கு விட இன்னைக்கு தான் அதிகம், அதிகமான.
உயிரினமும் இருக்கு சார், அழியிற உயிரினமும் இருக்கு.
இல்ல அழியிறது தானே மறுபிறவி வருது, அழியிறது வேற இருக்கு இத்தனைக்கும். பாருங்க, அது இன்னும் மைனஸா தான் நீங்க சொல்றீங்க. அழியிற உயிர் வேற இருக்கு, மறுபிறவி இல்லாம அதை விட்டுருங்க, சுத்தமா அழிஞ்சு டினோசார் மாதிரியான.
மறுபிறவி இல்ல, எண்ணிக்கையில கம்மியாயிட்டே இருக்கு உயிரினங்கள்ல வந்து.
அப்ப இன்னும் மைனஸ் ஆகல நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு பாயிண்ட் எதிராக தான் வருது. இது அழியாமையே இருந்தாலே இந்த அளவு தான் இருக்கணும், 600க்கு 600 தான் இருக்கணும். அதுல 100 அழிஞ்சு போச்சுன்னா குறையணும். இன்னைக்கு 600 கோடியா இருக்கிறது, அடுத்த ஜெனரேஷன்ல 600 கோடி மனுஷங்க வச்சுக்கிறோங்க. ஆடு மாடு கழுத குதிரையெல்லாம் ஒரு 600 கோடி வைங்க, 1200 கோடி இருக்கிறோம். இதான் மறுபிறவியா இன்னும் நான் மாறணும். அப்ப அடுத்தது நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா அடுத்த நூற்றாண்டுல இதே 1200 கோடி தான் இருக்கணும், 24,000 கோடியா இருக்கும். நம்மளே வந்து ஒரு ஜோடி மனுஷன் இன்னைக்கு 600 கோடியா இருக்கிறவன், ஒரே ஒரு ஜோடி மனுஷன் ஒரே ஒரு ஜோடி உயிரினங்கள் தான் இன்னைக்கு பெருகி இருக்கிறோம். உலகத்து அத்தனை உயிரை எடுத்துக்கிறீங்க, இன்னைக்கு அதிகம், எல்லா உயிரினங்களும் அதிகம். அப்ப இதுக்கு எங்க இருந்து அந்த பிறவி கிடைச்சிச்சு? இப்ப நான் தான் கழுதையா பிறக்கிறேன் அடுத்த பிறவியில, அந்த கழுதை தான் அடுத்த பிறவியில வந்து மாடா பிறக்குது, அந்த மாடு தான் அடுத்த பிறவியில இன்னொரு வேற ஒரு நல்ல மனுஷனா பிறக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா, அப்ப இந்த பிறவிகள் வந்து இதுக்குள்ளதான் ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கணும்.
இல்ல சார், அதான் ஏதாவது வந்து சார்,
இல்ல மறுபிறவிங்கிறது அதுதானே திருப்பி திருப்பி வருதுங்கிறீங்க.
மோட்சம் அடையறதும் இருக்கு. இப்ப சொல்றீங்கல்ல, புண்ணியம் செஞ்சா குர்ஆன் வழிபடி நடக்கிறான் வச்சுக்கோங்க, மேல அவங்க மோட்சம், அப்ப மோட்சம் அடையறதும் இருக்கு. உண்மையா
அத மோட்சம் அடையிறவன் இன்னொரு பிறவி வரமாட்டாங்கிறீங்க.
ஆமா, அவங்களுக்கு
அதான் சொல்றேன், அப்ப இன்னும் குறையணும்ல. நான் என்ன சொல்றேன், மொத்தத்துல இன்னும் சொல்றேன், இல்ல இன்னும் தெளிவா சொல்றேன், மறைஞ்சது எல்லாத்தையும் எடுங்க, எல்லாம் சொல்லுங்க, எல்லாத்தையும் சேர்த்துக்கிறங்க. கொஞ்சம் நீங்க இன்னும் சொல்ல போனா நீங்க சொன்ன மறுபிறவி நம்பிக்கையும் கூட மறுபிறவிக்கு லிமிட் உண்டு. அது தெரியுமா உங்களுக்கு? உங்க இந்து மத நம்பிக்கை பிரகாரம் மறுபிறவிக்கு லிமிட் உண்டு. 7 பிறவி தான், அது தெரிஞ்சுக்கணும். 7 ஜென்மம் தான் இருக்கு ஒருத்தனுக்கும், 8வது ஜென்மம் கிடையாது. அப்ப அந்த 7 ஜென்மத்தை முடிச்சவன் வேற கம்ப்ளீட்டா வரவே மாட்டான், திரும்பி வர, அது வேற குறையணும். எனக்கு கணக்குப்படி பார்த்தா இப்படியே ரொட்டீனா ஒரு 1000 பிறவிலாம் யாருக்கும் கிடையாது. டோட்டல் 7 பிறவி, 7 7 ஜென்மங்கள் அழகா இருக்குது. நீங்க மறுபிறவி சொல்லக்கூடியவங்கள்ட்ட விளக்கி கேளுங்க.
வள்ளுவர் வந்து இந்து மதத்தினுடைய அத்தாரிட்டி இல்லைங்க அவரு. அதாவது வள்ளுவர் இந்து மதத்துக்கு அத்தாரிட்டியா? வள்ளுவர் சொன்னா இந்து மதத்துல ஒத்துக்குவாங்களா? இந்து மதம் வேற, அவர் வேற. அதை நீங்க வள்ளுவர் உதாரணங்க. நான் சொல்லக்கூடியது மறுபிறவியை சொல்லக்கூடிய மத ஆதாரத்தை பகவத்கீதையில இருந்து காட்டுங்க எனக்கு. அதுதான் காட்டணும் நீங்க. வள்ளுவர் இல்ல இல்ல, அதனால இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இது ஒரு அம்சத்தை வச்சுக்கிறீங்க. அதாவது இப்ப என்னுடைய ஆர்குமெண்ட் இது, அதாவது 7 பிறவியை முடிச்சவன் திரும்பி வரமாட்டான், அந்த வகையில வர குறையணும். ஆனா எண்ணிக்கை புதுசு புதுசு அதிகமாகிட்டு தான் போகுது, டபுள் ஆக ட்ரிபிள் ஆக பல மடங்காக பெருகிட்டு போகுதுங்கிற வாதத்தையும் வச்சுக்கிறோங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஒரு பிறவியை நான் அடைவது வந்து என்னுடைய நன்மை தீமைக்கான பரிசு தண்டனை தானே. ஒரு பிறவில இருந்து இன்னொரு பிறவிக்கு நான் மாறுறேன்னா, நான் ஏற்கனவே செஞ்ச அக்கிரமத்துக்கு இப்போ எனக்கு தண்டனை, அது இன்னொரு பிறவியா மாறுறது. நான் ரொம்ப கொடுமைக்காரனா இருந்தா என்னைய ஒருத்தன் கொடுமைப்படுத்துவான், அதானே சொல்றோம், அதானே பிறவிக்கு உள்ளது. இப்ப நான் கேட்கிறேன், ஒரு தண்டனையோ பரிசோ கொடுத்தா அது அவனுக்கு விளங்கணும், முதல்ல அவனுக்கு விளங்கணும். இப்ப நீங்க என்ன பிறவியா இருந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு முந்தி உங்களுக்கு தெரியல. அதாவது நீ ஒருத்தன் தனக்கு தெரியணும், நான் வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன், இந்த இதுக்காகத்தான் நான் அனுபவிக்கிறேன் உங்களுக்கு தெரியணும். நீங்க போன பிறவில என்னவா இருந்தீங்க இங்க ஒருத்தருக்கும் தெரியாது. அப்ப தெரியலன்னா அதை நீங்க நம்புறீங்க, தெரியணும்ல. நான் அந்த மாதிரி பண்ணதுனால நான் இந்த நிலைமைக்கு ஆளா இருக்கிறேன், நான் இந்த மாதிரி புண்ணியம் பண்ணதுனால போன பிறகு நான் இப்படி பண்ணதுனால நான் இப்படி இருக்கிறேன். ஒரு ஆடு கூட இன்னொரு பிறவின்னு சொல்றோம், ஏதோ ஒரு பிறவியில் அது நிக்குது, அது வந்து ஏன் ஆடா பிறந்தது தெரியுமா? அப்ப எப்படி நீங்க மறுபிறவிங்க? மறுபிறவிங்கிறது எல்லா உயிருக்கும் நீங்க சேர்த்து சொல்றீங்க, மனுஷனுக்கே தெரியல. இதுக்கு முந்தி ஒவ்வொருத்தரும் யார் என்ன பிறவியா இருந்தீங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அடுத்து சொல்ல முடியாது.
உலகத்தை உண்டாக்கி
இல்ல, இது மோட்சத்துக்குள்ள வழியை நான் சொல்லிடுறேன்.
உலகத்தை உண்டாக்கிட்டு மனிதன் வாழ்வதற்கு தேவையான சகல வசதிகளை ஆண்டவர் படைத்தாரு. இப்ப நபிகளுடைய வழியை பின்பற்றுறவங்களை வந்து நபிகளை நீங்க அவர்கள் மதிப்பா பேசுறீங்க. ஆனா உலகத்தையே படைத்த ஆண்டவனை இறைவன் என்றும் அவன் என்றும் ஏன் மட்டமாக சொல்லுகிறீர்கள்?
அது ரெண்டாவது கேள்வி.
அப்படி மட்டமாக சொல்றதை நாங்க எப்படி பின்பற்ற முடியும்?
இதை முடிச்சுட்டு கரெக்ட், அருமையான கேள்வி, இதை முடிச்சுக்கிறேன். இதுக்கு ஒன்னும் முடியல, சூப்பரான கேள்வி கேட்டிருக்காரு, நல்ல கேள்வி தானே அது. இப்ப அதனால இஸ்லாம் என்ன சொல்ல தெரியுமா? பைத்தியக்காரன் இருக்கான், அவனுக்கு என்ன மோட்சங்கிறீங்க. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் அறிவோடு செய்யக்கூடிய தீமைக்கு தான் தண்டனையே தவிர அவன் என்ன செய்யறான்னு தெரியாமல் செய்யக்கூடிய எதுக்கும் தண்டனை இல்ல. பைத்தியக்காரன் எல்லாம் நேர சொர்க்கத்துக்கு போவான். இஸ்லாம் மோட்ச வாழ்க்கை எப்படி சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறீங்களேன். ஏன்னா இஸ்லாம் சொல்றதை நீங்க தெரிஞ்சுக்கிறேன். இது நம்பிக்கை உங்களுக்கு இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிறது நாலேஜ். முதல்ல ஒரு ஜோடியை கடவுள் படைச்சாரு. இன்னைக்கு 600 கோடி இருக்கிறோம், இன்னும் 1000 கோடி 2000 கோடி வரைக்கும் போகலாம். ஒரு கட்டத்தில் இந்த உலகம் முழுமையாக அழிக்கப்படும் இஸ்லாம் சொல்லுது. இப்படி எல்லாம் இருக்கிறோம்ல, நம்மளா ஒன்னு ரெண்டு சாவுறது தனி விஷயம், இயற்கையா நம்ம மரணிக்கிறது வேற விஷயம். ஒரு கட்டத்துல அது 1000 வருஷத்துக்கு பிறகு கூட இருக்கலாம், அடுத்த வருஷமா கூட இருக்கலாம். ஒரு கட்டத்துல வந்து உலகம் கம்ப்ளீட்டா அழிக்கப்பட்டு போயிடும் இஸ்லாம் சொல்லுது.
இது அறிவியல்லையும் வந்து உன்னோட ஒண்ணு மோதி அழியக்கூடிய காலம் வருதுன்னு சொல்றான். சூரியன் தன்னுடைய வீரியத்தை இழக்குது, சந்திரனை இழக்குது, பூமி இழக்குது. உன்னோட ஒண்ணு ஈர்ப்பு சக்தி இழந்து போச்சுன்னா உன்னோட முட்டி மோதி சுக்கு நூறா செதறிச்சுன்னா என்ன போயிரு, அது பல ஆண்டுகள் இருக்கு, ஆனா ஆகுங்கிறான். சயின்ஸ்லயும் ஒத்துக்கிறான் அழிகிறத. இஸ்லாம் காலத்தை சொல்லல, 2000ல அழியும் 2500ல அழியும்னு சொல்லல. உலகத்தை நான் அழிப்பேன் கடவுள் சொல்றாரு. இந்த உலகத்தை படைச்ச நான் அழிப்பேன். அழித்த பிறகு முதல் மனிதர்ல இருந்து உலகம் அழிக்கப்படுற காலம் வரைக்கும் எத்தனை பேர் தோன்றி இருக்கிறாங்களோ அவ்வளவு பேரையும் மறுபடியும் நான் உயிர் கொடுத்து எழுப்புவேன். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா மறுமைன்னு சொல்லுது, மறுபிறவியை சொல்லல. மறுமை, மறுமை வாழ்க்கை எப்படி எல்லாம் அழிக்கப்பட்டுரும். கடவுள் நம்மளை படைச்ச கடவுள் வந்து திரும்ப படைக்கிறது பெரிய ஆச்சரியம் இல்லை. இப்ப படைச்சி இருக்கிற நம்ம நம்பிட்டோம்னா அது பெரிய ஆச்சரியம் இல்லை. இதுல நம்பிக்கை இல்லாட்டி அதுவும் நம்பிக்கை இல்லாம போயிடலாம். நம்ம நம்புறோம், கடவுள் ஒருத்தர் இருக்காரு நம்புறோம், நம்மள ஒண்ணுமே இல்லாம இருந்து படைச்சிருக்காரு. இப்ப நமக்கு ஒரு மாடல் கிடைச்சிருச்சு. மாடல் கிடைச்சவனா ரெண்டாவது படைக்கிறது கஷ்டம் கிடையாது. ஃபர்ஸ்ட் படைக்கிறது எப்பவுமே கஷ்டம். இதை முத முத உண்டாக்கணும் கஷ்டப்பட்டிருப்பான். இப்ப இதே மாதிரி ஒரு டை எடுத்து வச்சுட்டு அடிச்சு அடிச்சு தள்ளிட்டு போயிருப்பான். ரெண்டாவது படைக்க கஷ்டம். இப்ப கடவுள் நம்மள முதல்ல படைச்சு விட்டாரு. திரும்ப எல்லாரையும் கடவுள் உயிர்ப்பித்து எழுப்புவார். எழுப்பி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த தீமைகள், அந்த தீமைகள்ல அவர் திருந்தி கொண்டவைகள், திருந்தினா கடவுள் மன்னிச்சிருவார் உலகத்துல வாழும்போது, திருந்தாமல் இருக்கிற தவறுகள், இப்படி வகைப்படுத்தி அந்தந்த தவறுகளுக்கு ஏற்றவாறு பரிசோ தண்டனையோ கடவுள் கொடுக்கிறார். பரிசுக்கு பேரு சொர்க்கம், தண்டனைக்கு பேரு நரகம். இஸ்லாம் சொல்லக்கூடிய மோட்சத்தை சொல்றான். மோட்சம்னு சொன்னா அவரு எல்லாரும் மோட்ச வாழ்க்கையில அடைய முடியாது. அவன் அவனுடைய நல்ல செயல், அடுத்தவனை சுரண்டி கொலை செஞ்சு கொள்ளை அடிச்சு அதுல இருந்து திருந்தாம கடைசி வரைக்கும் அதுலயே நிலையா இருந்து செத்தான்னா அவனுக்கு நரகம் இருக்கிறது. இப்படி ஒருவன் நம்புவதனால அவன் அந்த செயல்களை செய்யறதுக்கு பயப்படுவான். இன்னொரு வாழ்க்கை இருக்குது, கடவுளுக்கு முன்னாடி நம்ம நின்று பதில் சொல்லி ஆகணும், அந்த அந்த வாழ்க்கையை நம்ம அடையணும். ஒரு பிறவிதான். இதுல இஸ்லாம் சொல்றேன். இதுல அப்செக்ஷன் ரெண்டாவது, இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க அவர் கேட்டார்ல, இஸ்லாம் வந்து மறுமைன்னு மறுபிறவியை சொல்லல, மறுமையை சொல்லுது. அப்ப எல்லா மனிதர்களும் கடவுள் முன்னாடி நின்று நம்ம எல்லாம் பதில் சொல்லி ஆகணும்னு நினைக்கும் போது கடவுள் எதை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதுல நம்ம தவிர்த்துக் கொள்ளலாம். திருடக்கூடாது, திருடுனா உலகத்துல இருந்து தப்பிச்சிடலாம், லஞ்சம் கொடுத்து தப்பிச்சுக்கலாம், ஏதாவது ஒண்ணு ஏமாத்தி தப்பிச்சுக்கலாம். கடவுள்கிட்ட தப்பிக்க முடியாது, அவர் கேட்பாரு. திருட்டுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுப்பாரு. அதுல வந்து முடிவே இல்லைன்னு சொல்லுது இஸ்லாம். இந்த மரணத்துக்கு பிறகு திரும்ப உயிர் கிடைச்சிருச்சுன்னா சொர்க்கம்னா சொர்க்கம், அதுலயே இருந்துகிட்டு இருக்க வேண்டியதான் இன்பத்தோடவே. நரகம்னா தண்டனை, அதுவும் நிரந்தரமா இருந்துகிட்டே இருக்கும்.
அப்ப அந்த உயிர் எப்படி சார் மோட்சம் அடையணும்?
எந்த பட்சம்
அந்த இப்ப நரகத்துக்கு போனோம் மோட்சம் அடையணும்.
இல்ல, எல்லாரும் அடைய முடியாது. அது தப்பான சித்தாந்தம். அதாவதுங்க, நான் வந்து அக்கிரமம் தான் பண்ணிக்கிட்டே இருப்பேன், எனக்கு மோட்சம் கிடைக்கும் நினைக்க கூடாது. அதை முன்கூட்டியே சொல்றோம்ல, தெரிஞ்சுக்கிறங்க. அதாவது அவனவன் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, என்ன அக்கிரமம் பண்ணாலும் அவர் பண்ணுவாரு, அவருக்கு மோட்சம் கிடைக்கணுங்கிறது நல்ல வாதம் இல்லை. அதாவது நம்ம எப்படி நம்ம நினைக்கிறோம்னா, அவர் பண்ற அக்கிரமத்தெல்லாம் பண்ணுவார், அவருக்கு மோட்சம் கிடைக்கும்னா அக்கிரமம் தொடரும்.
அவன் திருந்துவானா? அக்கிரமம் கிடைச்சவனுக்கு தண்டனை தான் இருக்குண்டா தான் ஒழுங்கா நடப்பான். நம்ம என்ன நினைக்கிறோம், அவன் என்ன அக்கிரமம் பண்ணாலும் அவனுக்கும் கிடைக்கணும்ல, அது எப்படி கிடைக்கணும்? அவன் திருடுவான், கொள்ளையடிப்பான், அடுத்தவன் மண்டாடி கைப்பிடிச்சு இழுப்பான், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பான், அவனுக்கு மோட்சம் கிடைக்கணும்னா அவன் என்ன செய்வான்? அட நமக்கு எப்படி இருந்தாலும் கிடைச்சி பெருமில்ல மோட்சம். அவன் மறுபிறவி வாய்ப்பு கொடுத்தாலும் கிடைக்காதுல்ல, அதுல எப்படி நடந்தாண்டா வாய்ப்பு இருக்காதுல்ல. அது மறுபிறவி தான் இல்லைன்ட்டு அது எப்படி உங்களுக்கு தெரியலையே எந்த பிறவிலன்னு. அதாவது இஸ்லாமிய நம்பிக்கை இது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, மறுமைன்னு தான் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுல கேள்வி கணக்கு உண்டு. எல்லாருக்கும்லாம் மோட்சம் கிடையாது. பைத்தியக்காரனுக்கு மோட்சம் உண்டு. நீங்க சொன்னீங்க பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான், அவன்லாம் நேர சொர்க்கத்துக்கு போயிடுவான். அவனுக்கு எந்த கொஸ்டின் கிடையாது. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் எந்த ஒரு கொஸ்டினும் கிடையாது, நேர சொர்க்கத்துக்கு போயிடுவான்.